ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையால நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் கர்த்தருடைய கிருபையால நல்லா இருக்கேன். இங்க பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு கடல், எவ்வளோ அழகான காட்சி பாருங்க. இதை பார்க்கும்போது பைபிள்ல இருக்கிற ஏசப்பாவும் அவங்களுடைய சீஷர்களும் பிரயாணம் பண்ணது எனக்கு ஞாபகம் வருது. மார்க் நாலு முப்பத்தி ஒம்பது நாற்பதுல ஏசப்பாவும் அவங்க சீஷர்கள் பிரயாணம் பண்ண ஆ, இதோடைய ஸ்டோரி இருக்குது. அதை நீங்கள் வந்து விரிவாக நீங்கள் வீட்டில் படித்து விரிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் அதை உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு நாள் ஏசப்பாவும் அவங்களுடைய சீஷர்களும் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது காற்று புயல் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சது, கடல் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுது. அப்போ வந்து அவங்க போய் ஏசப்பா கிட்ட, எங் ஏசப்பா எங்களுக்கு நாங்கள் இந்த சூழ்நிலை இருக்கும்போது உங்களுக்கு எங்களை பார்க்க கவலையா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து ஏசப்பா என்ன பண்ணுற, ஏஞ்சி நின்று காற்றே கடலே அமைதியெல்லாம் இரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ காற்றும் கடல் என்ன ஆகுது, அமைதலாக இருந்துருச்சு. அப்போ வந்து ஏசப்பா வந்து அவங்க சீஷர்கள் கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் உங்களுக்கு என் மேலே விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படின்னு கேட்குறாங்க. ஏசப்பா வந்து அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ வந்து அதே மாதிரி நமக்கும் புயல் மாதிரி ச சூழ்நிலைகள், இடுக்க இடுக்கமான சூழ்நிலைகள், அந்த மாதிரி நிறைய கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அப்போ வந்து ஏசப்பா வந்து நம்ம கூட இருக்கிறான்றது நம்ம விசுவாசிக்கணும். விசுவாச விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற வசனம் இருக்குல்ல, அதே அதன்படியாக நம்ம வந்து ஏசப்பா வந்து நம்ம கூடயே இருக்கிறாரு, எப்பவுமே நம்ம கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த கஷ்டமான ஒரு நேரத்துலையும் ஏசப்பா என்ன பண்றாரு, நம்ம கூடயே இருக்காரு. அது அதை வந்து நீங்கள் விசுவாசிக்கணும். அப்போதான் வந்து ஏசப்பா வந்து உங்க உங்க கூட இருக்கிறான்றத உங்க நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. அப்போதான் ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரு, நமக்கு ஆறுதல் படுத்துவார் அப்படின்றத நீங்கள் வந்து உணர்வீங்க. இல்லைன்னா நமக்கு இந்த மாதிரி கஷ்டமாகுதே அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து மன உடைச்சல்லாம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ண, ஏசப்பா மேலே விசுவாசமாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.